இரக்கமே இல்லாத இஸ்ரேல். பள்ளி மசூதிகள் மீது இஸ்ரேல் ஏவுகணை மழை பொழிந்திருக்கிறது. இதனால் 26 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். ஹமாஸ் அமைப்பினரின் கட்டுப்பாட்டு மையங்களாக செயல்பட்ட பள்ளி மசூதி மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இதுவரை 26 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையே கடந்த ஓராண்டாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் மக்கள் ஏராளமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதையடுத்து பிணை கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பை கூண்டோடு அழிக்கவும் இஸ்ரேல் உறுதியேற்றுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பயங்கரவாதிகளை அழித்துவிட்டுதான் போரை நிறுத்துவேன் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலை எதிர்ப்பவர்கள், அவர்களுக்கு உதவுபவர்கள் என அனைவரையும் அழித்து விடுவோம் எனவும் தீவிரமாக தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். கடந்த வாரம் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பெய்ரூட்டில் நடைபெற்ற இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார். இதனை இஸ்ரேல் ராணுவம் உறுதி செய்திருந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமை கட்டடத்தில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் இந்த கட்டடம் தரைமட்டமானது. ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்ப்போம் என அந்த அமைப்பைச் சேர்ந்த தளபதிகள் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். இதற்கிடையே ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஈரான் உதவி செய்ததாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதில் ஈரானும் பதிலடி கொடுத்து வருகிறது. எனினும் இஸ்ரேல் ராணுவம் ஒரே சமயத்தில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் ஆகியோரின் படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் ஹமாஸ் அமைப்பினரின் பதுங்கு குழிகள் மீது இன்று காலையில் மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது ஹமாஸ் அமைப்பினர் நடத்தி வரும் பள்ளி மற்றும் மசூதி மீது இஸ்ரேல் ராணுவம் சரமாரி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இதில் 26 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 93 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பினரின் கட்டுப்பாட்டு மையமாக பள்ளி மற்றும் மசூதி செயல்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஹிஸ்புல்லா தரப்பில் இஸ்ரேலின் ராணுவ மையங்கள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இஸ்ரேலின் கடலோர பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் போர் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது.